சாதாரணமாக மன்னர்கள், சுதந்திர போராட்டக்காரர்கள், சுதந்திர தியாகிகள் போன்றவங்களுடைய படங்கள் அவங்க சம்பந்தப்பட்ட ஹிஸ்டரி தான் பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும். ஆனா இங்க ஒரு சாதாரண எண்பத்தாறு வயது பாட்டின்ற புகைப்படமும் அவங்க சம்பந்தப்பட்ட ஹிஸ்டரியும் கிரேட் ஃபைவ் பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்டா உங்களால நம்ப முடியுதா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாட்டி நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரு ஸ்கூலுக்கு முன்னால் இருக்கிற பெடஸ்ட்ரியன் கிராஸை பிள்ளைகள் கடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறா. இன்றைக்கு வரைக்குமே அவங்க ஹெல்ப் பண்ணி கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த பாட்டி ஒரு டிராபிக் கான்ஸ்டபிளும் இல்லை, ஒரு சாதாரண பாட்டி தான். இந்த விஷயம் அங்கு நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கேகால இருக்கிற ஹெட்டிமுள்ள பண்டார் நாயக்க வித்தியாலயத்துக்கு முன்பாக இருக்கிற பெடஸ்ட்ரியன் கிராஸை பிள்ளைகள் கிராஸ் பண்றதுக்கு தான் இவங்க வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த எண்ணம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த பாட்டிக்கு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால தன்னை பிள்ளைய ஸ்கூலுக்கு கொண்டே விட போயிருக்கிறா, அதே ஸ்கூலுக்கு. அப்பதான் அவங்களுக்கு இந்த எண்ணம் வந்திருக்கு, இப்படி பிள்ளைகள் இந்த பெடஸ்ட்ரியன் கிராஸை கிராஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. இந்த பாட்டியை எல்லாருமே ட்ராபிக் ஆச்சி அப்படின்ட்டு தான் அழைக்கிறாங்க. ஆனா அந்த பாட்டியோட பேர் வந்து லில்லி வயலட். இவங்க இந்த பணியை வந்து காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறதுக்காக வீட்டில இருந்து கிளம்பிடுவாங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த பாட்டி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இப்ப நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த பணியை வந்து செஞ்சுட்டு வராங்க. பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்கிறாங்க. இந்த பாட்டி பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்கிற காரணமாக கிரேட் ஃபைவ் சிங்கள வாசிப்பு புத்தகத்துல இந்த பாட்டியின் படமும் இந்த பாட்டி பற்றிய தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து நாற்பது வருஷமா செய்த சமூக பணிக்காக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பாட்டிக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. அதை விட பல விருதுகளையுமே வாங்கியிருக்கிறாங்க இந்த பாட்டி. இந்த லில்லி வயலட் பாட்டியை பார்த்து எதிர்கால சந்ததியினர் ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கொண்டு பல சமூக பணிகளை செய்யுங்க அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்கறதுக்காக தான் இந்த பாட புத்தகத்துல இவங்களை பற்றி இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.